சின்ன பொண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையேங்க, பூஜை பாத்திரம்லாம் கழுவி பூவு பொட்டு எல்லாம் வச்சுட்டு கிடைக்க.
அதுக்குன்னு பொழுது போயா பண்ணுவாங்க.
நாளைக்கு தமிழ் வருஷ பருப்பு வருது இல்லைங்க,
ஓஹோ, அதனால முன்னாடியே பூஜை சப்பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி ஆகும். அதனாலக்கே இப்பயும் உட்காந்து கழுவிட்டு கிடக்கியாக்கா.
அதனால மட்டும் இல்லைங்க, சித்திரை மாசம் பிறக்குது இல்ல, சித்திரை கனி காணணும்ல, முன்னாடியே பூஜை பாத்திரம்லாம் கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சா தானே காலையில கனி காண முடியும்.
என்னது கனியா? யார் அது?
ஆ, உங்க எக்ஸ் லவர்.
என்னது எனக்கு எக்ஸல் அவரு இருக்கா? அது யாரு?
ஐயோ என்னங்க கடுப்பேத்தாதீங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். என்னமோ உண்மையில லவர் இருக்கிற மாதிரி ஆணு வாயை பழக்கிறீங்க, அந்த வாயை மூடுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கனி காண்றதுன்னா தேன்மொழி கனிமொழி அவிக்க கிடையாது. இந்தா மா பழ வாயை முக்கனி சொல்றோம்ல, அந்த மாதிரி பழத்தை அரிசி பருப்பு அப்புறம் நகை காசு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு கண்ணாடியை வச்சுட்டு ராத்திரி கண்ணு முடிச்சு தூங்கிடணும். காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது நேரா அந்த கண்ணாடி வழியா எல்லா பொருளையும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த வருஷம் போல நமக்கு எல்லா செல்வமும் வளமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச வருஷமா இருக்குன்ற ஒரு ஐதீகம். அதனாலத்தையும் முன்னாடி அப்படி பண்ணுவாங்க.
ஓஹோ ஓஹோ, அதான் விஷயமோ. அப்போ காலையில கனி முகத்துல முழிச்சோம்னா அப்ப வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம. அப்படித்தானே மருமவள?
ம் ஆமாங்க அங்கிள்.
சாரியா போச்சு போ. இம்புட்டு நாளா நான் ஒரு முனியோட முகத்துல எல்லாம் முழிச்சிருந்தேன். இப்பதான் புரியுது என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு மோசமா இருக்குன்னு. இனிமேலாச்சு நல்லபடியா அமையணும்னா நீ சொன்ன மாதிரி கண்டிப்பா நாளையில இருந்து கனி முகத்துலதான் முழிக்கணும்.
சொட்ட மண்ணி இருக்கு மூஞ்சி ஆணையம் பாரு. என் முகத்துல முழிச்ச நாளைக்கு இவர் வாழ்க்கை மோசமா போயிடுச்சோம். இல்லைன்னா ஓஹோன்னு கடந்திருப்பாரு. மலைக்கு ஒதுங்குறதுக்கு கூட ஒரு வீடு கிடையாது. இவர் ஓஹோன்னு இருந்திருப்பாராம் என் முகத்துல முழிக்கலனா. ஆளைய மூஞ்சியம் பாரு.
சின்ன பொண்ணு, இம்புட்டு நாளா இதெல்லாம் நாங்க எங்க வீட்டுல பண்ணதே இல்லையா, அதனாலதான் எனக்கு தெரியல.
ஆமாங்க, சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. எங்க ஆச்சி வருஷத்துக்கு ஒரு முறை இப்படிதான் பண்ணுவாங்க பாத்துக்கோங்க. அதனாலதான் எங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சாப்பாட்டுக்கு குறை இல்லாம இருக்கு, நாங்களும் சந்தோஷமா கிடக்கோம். இந்தா இப்பதான் நான் கல்யாணம் இங்க வந்துட்டேன்ல, அதனாலதான் பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு பழெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி படுத்துட்டு காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது கண்ணாடி வழியா எல்லா பொருளையும் பாருங்க, சரிங்களா? நீங்க எந்திரிச்சா கூட யார் முகத்திலும் முழிக்காதீங்க, நேரா போய் கண்ணாடி வழியா இது எல்லா பொருளையும் பாத்துருங்க.
ஆமா, எங்க போய் பார்க்கணும்?
அது நம்மளோட விருப்பம் தாங்க. ஒண்ணு நம்ம தூங்குற இடத்துல வச்சுக்கலாம், இல்லாட்டி பூஜை ரூம்ல கூட வச்சுக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியமோ அங்கேயே வச்சுக்கலாம். நான் வேணா பூஜை ரூம்ல வச்சிடுறேன். ஏன்னா காலையில அப்பதே வந்து பூஜை பண்றதுக்கு வசதியா இருக்கும்ல. நீங்களும் கண்ணு முழிச்சீங்கன்னா நேரா பூஜை ரூம்ல போய் கண்ணாடி வழியா பாருங்க.
சொல்லிட்டு மருமவளே, என் கண்ணு முழுவதும் அந்த பூஜை ரூம் மேலேயே தான் இருக்கும். நீ கவலையே படாத. காலையில எழுந்திரிச்சு கண்ணாடியை தான் நான் முதல் வேலையை பார்ப்பேன். கன்னி முகத்துல முழிச்சாது இனிமேட்டு என் வாழ்க்கை ராஜா மாதிரி இருக்கான்னு பாப்போம்.
இருந்துட்டாலும் இந்த வீட்டுல இல்லாத பழக்க வழக்கத்தெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கா. கால காலமா நான் என்ன இப்படியே செஞ்சுட்டு இருந்தேன், இவன் வந்து இப்படி அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கா. சூடியக்காரி மந்திரக்காரி என்னென்னமோ செஞ்சுட்டு கிடக்கா பாரு. பழக்க வழக்கத்தையே மாத்திடுவா போல இருக்கே. இதுக்கு ஆச்சி வீட்டுல செய்யதெல்லாம் கொண்டாந்து இங்க செஞ்சுட்டு கிடக்கா மந்திரக்காரி. இதெல்லாம் மந்திரத்தெல்லாம் பண்ணிட்டே என் மாவனை மயக்கப்பட்டா போல.
ஆ சின்ன பொண்ணு, மே ஹெல்ப் you.
இந்தாங்க இந்த பூஜை பாத்திரம்லாம் கொண்டு போய் பூஜை ரூம்ல வைங்க, நான் வாரேன்.
மருமவளே, I also help you.
Uncle நல்லாவே இங்கிலீஷ் பேசுறீங்க. இதாக இதை தண்ணியை கொண்டு போய் வைங்க.
அட பாவிகளா, அப்பனும் மகனும் சேர்ந்துக்கிட்டு நான் இன்னும் போட்டி போட்டுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்காளுகளே. இது நாள் வரைக்கும் எனக்குன்னு ஒரு ஒத்தாச்சியும் பண்ண மாட்டாருக்கும். ஆனா நேத்து வந்தவ அவளுக்கு ஓடி ஓடியில வேலை செய்யறாகோ. அடியே என்னடி, ஆ உன் இஷ்டத்துக்கு நீ எல்லாம் பண்ணிட்டு கிடப்ப, நீ பாட்டுக்கு கனி காண்றது மணி காண்றதுன்னு என்னென்னமோ மண்ணாங்கட்டிலாம் பண்ணிட்டு கிடக்க. அந்த மாதிரி எல்லாம் பண்றது இந்த வீட்டோட முறை கிடையாது. என்னடி என்ன முறைக்கிறவா?
நான் என்ன அண்ணனை மாமான்னு சொன்னா இல்ல மாமாவா அண்ணன்னு சொன்னா? முறை கிடையாது அது கிடையாதுன்னு சொல்றீங்க. இந்த பாருங்க, நான் அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிவிட்டேன்? பூஜை பாத்திரம்லாம் வலிக்கிட்டு நான் எல்லா பொருளும் வச்சு சாமி கும்பிடுறோம். இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க? இதுக்கு காலங்காலமா நீங்க பண்ற பாரம்பரியத்தை முறை முறைப்படி தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
உன் ஆச்சி வீட்டுல நீங்க எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்குங்க, நடுரா சாமத்துல கூட கும்பிட்டுக்குங்க, யாவும் வேணான்னு சொன்னா. ஆனா இது உன் மாமியார் வீடு, இங்க அப்படிலாம் மாத்தி கும்பிட முடியாது பாத்துக்க. இந்த காலங்காலமா நாங்க எப்படி சாமி கும்பிடுமோ அந்த படி தான் நீங்க கும்பிடணும். ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ சா கும்பிடுற சாமி கூட புகுந்த வீட்டுல இருக்கிற சாமியை மட்டுமே கும்பிடணும். பிறந்த வீட்டு சாமியாரு அவளுக்கு குலதெய்வமா ஆகாது. புகுந்த வீட்டுல அவங்களுக்கு என்ன குலதெய்வமோ அதுதான் அந்த பொம்பளை பிள்ளை கும்பிடணும். அப்படி இருக்கையில நீ எதுக்கு உன் ஆச்சி வீட்டுல செய்யற பழக்க வழக்கத்துல இங்க கொண்டாந்து செஞ்சுட்டு இருக்க?
இங்க பாருங்க தே, இது யார் வேணாலும் செய்யலாம். எங்க ஆச்சி தான் செஞ்சாங்க, அம்மாச்சி தான் செஞ்சாங்க அப்படிலாம் இல்லை. இது யார் வேணாலும் செய்யலாம். இது ஒன்றும் தப்பான விஷயம்லாம் கிடையாது. இதுக்கே சண்டை பிடிக்கிறீங்க. உங்களுக்கு சண்டை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா ரோட்ல போற வரவங்களை பிடிச்சி சண்டை போடுங்க. சும்மா அங்கிட்ட ஏன் என்கிட்ட வந்து சண்டை போடாதீங்க. வந்துட்டாங்க.
எப்படி பேசிட்டு போறா பாரு, தீமுறு பிடிச்சவன். ஒரு நாளாச்சும் நான் சொல்ற பேச்சு கேட்டிருப்பாளா? அதானே நான் சொல்றது கேட்டு நடந்துகிட்டு இருந்தா இவ ஒழுங்கா இருந்திருப்பா. இவ ஓவரா வேலை வாய் பேசுறா.
ஆமாடி மருமவளே, நீ சொன்ன மாதிரி காலையில எந்திரிச்ச உடனே முதல் நாளா இந்த கண்ணாடியில என் முகத்தை பார்த்தனா மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா, என்னவோ தெரியல, ஏதோ ஒரு பெருசா நல்லது நடந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷம் பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. எங்க அம்மா இது நாள் வரைக்கும் இதெல்லாம் செஞ்சது கூட கிடையாது. ஆனா புதுசா செய்யறதுனால என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லா இதே மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கணும். அது ஒண்ணுதான் வேணும் எனக்கு.
நீங்க சொல்றது கரெக்டியா? வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் இருக்குமா? கஷ்டம் நஷ்டம் துக்கம் சுகம் எல்லாம் மாறி வரும்ல. அதனால தான் எல்லாத்தையும் வச்சு இப்படி நம்ம சாமி கும்பிடுறோம்.
நல்லா இருக்கு, இதுவும் நல்லாத்தே இருக்கு.
உங்க வாயாலேயே அத்தனை பேருக்கும் அப்படியே ஒரு வாய்த்தையும் சொல்லிடுங்க.
ஆமா ஆமா, எனக்கு வர வவுறு பசிக்குது. இன்னைக்கு வர வருஷ பருப்பு எல்லார் வீட்லயும் கறி மீனுன்னு எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுல கூட கம கமன்னு கறி குழம்பு வாசனை வந்துச்சு. சீக்கிரமா எல்லாருக்கும் வாசனை சொல்லிட்டு நம்மளும் சாமியை கும்பிட்டு போய் சாப்பிடுவோம். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் மாதிரி நீங்க எல்லா நாளும் சந்தோஷமா இருக்கணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாண்டி போக, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். கடவுள்கிட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க, சரிங்களா?
கடவுளே, பரீட்சையில பிள்ளைகளாம் பரீட்சை எழுதுனதுக்கு அப்புறம் ரிசல்ட்டுக்காண்டி பயந்துக்கிட்டே கிடப்பாங்க, பாஸா ஃபெயிலான்னு. அந்த மாதிரி நானும் ஆஸ்பத்திரியில டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதோட ரிசல்ட்டு நாளைக்கு தான் வரும். ஆனால் அது என்ன வரும்னு தெரியல. எது வந்தாலும் நல்லபடியாக வரணும்ப்பா சாமி. எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. கூடிய சீக்கிரம் எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். அடுத்த வருஷம் ரெண்டு பேரா இருக்கிற நாங்க மூணு பேரா இருந்து சாமியை கும்பிடணும். அதுக்கு நீதான்ப்பா எனக்கு அருள் புரியணும்.
இந்த நாள் போல எல்லா நாளும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா வளமும் செல்வமும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும் கடவுளே. என்னங்க அங்கிள் வாங்க, சூடா டிஃபன்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், சூடா ஆறதுக்கு முன்னாடி வந்து சாப்பிடுங்க வாங்க.
அடே சின்ராசு வாடா, பசிக்குதுடா, ஒரு பசிக்குதுடா. வருஷம் பருப்பு அதுவா சீக்கிரமா சாப்பிடலன்னு வச்சுக்க, இந்த வருஷம் ஃபுல்லா அப்புறம் சாப்பிடாம பட்டியதையும் கிடக்கணும். என் மருமக வேற கம கமன்னு சமைச்சு வச்சிருக்கா, சீக்கிரம் ஓடியா ஓடியா. வரேன்பா. இந்த வருஷமாச்சு எனக்கும் சின்ன பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கணும். சீக்கிரமே எங்க கடன் நல்லா அடைஞ்சு நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறணும்.
அங்கிள் என்னங்க சீக்கிரம் வாங்க, சூடாகிறதுக்குள்ள சாப்பிடுவீங்கன்னு பார்த்தா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே. அப்படி என்னத்தை தான் வீந்து வீந்து சாமி கும்பிடுறீங்களோ.
இதோ வந்துட்டேன் மருமவளே. மாதிரி எனக்கு ஒவ்வொரு பசிக்குது. உன் புருஷன்கார வந்தா என்ன வரலனா என்ன, முதல்ல அந்த தட்டு ஏன்ட்ட கொடு, நான் சாப்பிட்டேன்.
இந்தாங்க அங்கிள்.
ஆ கறி குழம்பு வாசனை கம கமன்னு வீசுனே.
என்னங்க என்ன அதுக்குள்ள சட்டையை மாத்திட்டு வந்துட்டீங்க?
அதுவா அந்த சிவப்பு கலர் துணி இந்த வெயிலுக்கு மிசி மிசின்னு கிடக்கு பாத்துக்க, அதனால சரி வெள்ளை கலர் சட்டை காட்டன் சட்டை, அதனால வேர்வையெல்லாம் ஈத்துரும்ல, வெயிலுக்கு கொஞ்சம் காத்தோட்டமா இருக்குமேனே இதையே மாத்திக்கிட்டு வந்துட்டேன்.
அது சரி, இதே அழுக்கப்பட்ட அப்படியே தெரியும் யாரு துவைக்கிறதா.
அதான் நீ இருக்குல்ல சின்ன பொண்ணு துவைக்கிறதுக்கு, அப்புறம் என்ன?
ரொம்ப தாங்க உங்களுக்கு கொழுப்பு. நான் என்ன வாஷிங் மிஷினா உங்க துணியை போட்டு துவை துவைன்னு துவைக்கிறதுக்குள்ள கையா அழுந்து போகுது. பேசாம ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
வாஷிங் மிஷின் தானே, வாங்கலாம் வாங்கலாம். முதல்ல வீட்டுல இருக்கிற கடன் நல்லா அடிப்போம், அப்புறமாட்டிக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லா பொருளும் வாங்கலாம். பசிக்குது, முதல்ல எனக்கு கூட்டு சாப்பாடு. பாடுறா, உனக்கு லெக் பீஸ் போட்ட குழம்பு வந்திருக்கு. <laughs> எப்பா நான் இன்னைக்கு கறி வாங்கிட்டு வந்ததே லெக் பீஸா தான் வாங்கிட்டு வந்தேன். சின்ன பொண்ணு தான் பிரியாணியே சமைக்கணும்னு சொல்லிச்சு, அதனால பிரியாணிக்கு லெக் லெக் பீஸ் போட்டா தானே நல்லா இருக்கும், அதனால லெக் பீஸ் தான் சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஆனா கடைசியில பார்த்தா அவ குழம்பு வச்சிருக்கா.
பிரியாணி தான் செய்யலான்னு பார்த்தீங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் பிரியாணி வச்சோம்னா ஒரு வேளை தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறமாட்டிக்கு நீங்க தான் சாப்பிட மாட்டீங்களே. இதுவே குழம்பு வச்சு டிஃபனுக்கு வச்சோம்னா இப்போ சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சோத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால யோசனை பண்ணேன், சரின்ட்டு குழம்பே வச்சுட்டேன்.
எம்மாடி நீ அம்புட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு எதுவும் குழம்பு வைக்க வேணாம். நீ எந்த குழம்பு வச்சாலும் நாங்க சாப்பிடுவோம் சரியா? இது வைக்கலாமா அது வைக்கலாமான்னு உன் மண்டக்குள்ள போட்டு நீ குழப்பிக்காத. இங்க பாரு, நீ குழம்புன்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தா கூட நான் புடிச்சு சாப்பிடுவேன். ஏன்னா என் மருமக எது செஞ்சாலும் நல்லா தானே இருக்கும். எப்பா போதும்பா போதும், இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். சின்ன பொண்ணு நாளை இருந்து அப்பாவுக்கு பேப்பர்ல குழம்பு கூட்டு பொரியல்னு எழுதி கொடுத்துரு, அவர் அதே சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டோம். அதுக்கு என்னடா எழுதி கொடுக்கட்டும், சாப்பிடுறேன். என் மருமக கையால விஷம் கொடுத்தா கூட சாப்பிடுவேன்.
அங்கிள் நல்ல நாள் அதுவும் எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏம்மா நீ சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுனேன், நீ அதையே சீரியஸ் எடுத்துக்கிற. சரி சரி, இனிமேட்டு பேச மாட்டேன் வீடு.
அட பாவிகளா, ம் காலையில இட்லியும் கம்ம கம்மன்னு கறி குழம்புமா, அதுவும் லெக் பீஸ். ம் நல்லா திங்கிறத பாரு.
என்னடா இன்னும் ஆளு காணுமேன்னு பார்த்தே கரெக்டா வந்துட்டா நந்தி மாதிரி. மாதிரி மருமாவளே.
சொல்லுங்க அங்கிள்.
ஒரு தட்டுல ஒரு நாலு இட்லியும் கொஞ்சோண்டு ஒரு கறி குழம்பும் ஊத்தி குடுமா.
என்னாச்சு அங்கிள்? அதான் உங்களுக்கு ஊத்திருக்கோம்ல, வேணும்னா இதே தட்டுல போடுதேன், எதுக்கு இன்னொரு தட்டு?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு இல்ல, இந்த அமாவாசை நல்ல நாளுக்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடு இல்ல ஒரு இலையில கொஞ்சோண்டு சாப்பாடு வடை அப்பளம் எல்லாம் வச்சு காக்காய்க்கு சோறு வைப்போம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு தட்டுல சோத்தையும் குழம்பையும் போட்டு கொடு. இந்தா ஒரு காக்கா வந்திருக்கு, அந்த காக்காக்கு கொடுக்கணும்.
காக்காவா? தாத்தா யாரை சொல்றாரு? ஓ அத்தையா? அப்ப சரிங்க. ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிங்க. அம்மா வச்சுக்கலாம், காக்காக்கு சோறு வச்சுதான் சாப்பிடணும். அதே மாதிரி இது கொஞ்சம் பெரிய சைச்சு காக்காவதே எங்களுக்கு.
என்னம்மா பண்றது, அந்த காக்காய்க்கு தினமும் சோறு வச்சு பழகிட்டோம். இப்போ தினமும் சோறு வேணும்னே சொல்லாம வந்து நிக்குது. ஐயோ பாவம்னு நாமளும் கொடுத்துருவோம். இதெல்லாம் நமக்கு புண்ணியம் இல்லையா, நீ ஒன்னும் கவலைப்படாத.
இந்தாங்க.
அடியே, நான் உங்களுக்கு கேட்டேன் இப்போ சோத்து போட்டு கொடுனே, நீங்க போற பிச்சை ஒன்றும் எனக்கு வேணாம்.
ஆமா, பிச்சையா தானே பெருமானு, அது பிடிக்க திருமானா அனுமானு. தடியாய் இந்த மாதிரி பிச்சை நொச்சுன்னு பேசிட்டு இருக்காம ஒழுங்கு மாதிரி வாங்கி தின்னு.
ஆ ஆ நீங்க சொல்றதுனால நான் வாங்கிக்கிறேன்.
ஆமா, அப்படியே புருஷனுக்கு மரியாதை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியா. அங்கிள் நீங்க சாப்பிடுங்க.
என்னடா சின்ராசு அப்படி பாக்குற? உங்களை புரிஞ்சுக்கவே முடியலப்பா. அடிக்கடிக்கு சண்டை போட்டுறீங்க, என்னென்னமோ பேசுறீங்க, திட்டுறீங்க, அடிக்கிறீங்க. ஆனாலும் அவங்க மேல பாசமா இருக்கிறீங்க. சோறு சாப்பிடாம இருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சோறு கூட கொடுக்குறீங்க. ஆனா அவங்களுக்கு உங்க மேல சுத்தமா பாசமே இல்லையேப்பா. என்னப்பா பண்றது, அவள மாதிரி நாமளும் இருக்க முடியுமா சொல்லு பாப்போம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன்னைய பெத்தவ, உன் அம்மா பாத்துக்க. அவளுக்கு சோறு போட வேண்டியது உன் கடமை இருக்குல்ல. கடைசி காலத்துல பெத்தவங்க சோறு தண்ணி இல்லாம செத்துட்டாங்கன்னு சொல்லிக்கிறது எவ்வளவு பெரிய வருத்தம் தெரியுமா? அந்த கொடுமையெல்லாம் நாங்க உனக்கு தரக்கூடாதுன்னு பாக்குறோம். உடுப்பா, சில பேர்ல திருந்தா ஜென்மம், அதுக்கு என்ன பண்றது? அப்ப ஆவமா கிடக்கு. சோறு தண்ணி இல்லாம நம்ம மட்டும் கறி மீன் ஆக்கி சாப்பிடும்போது அது அவ ஓரமா வந்து வேடிக்கை பார்க்கா. எங்கேயாச்சும் உள்ள உட்காந்துருந்தா கூட பரவாயில்ல, வேணும்ட்டே நம்ம சாப்பிடும் போதே வந்து எதிரில் நிக்கிறாளே, அப்புறம் நமக்கு வவுத்து வலி வலிக்கும்ல, அதனாலதையும் கொடுத்தேன். அதனால மட்டுமாப்பா கொடுத்தீங்க? ஆ ஆ சரி சரி, அவ மேல பாசம் இருக்கு ஓரளவுக்கு, போதுமா? எம்மாடி நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கல. என்னடா இது அங்கிள் அத்தைய போட்டு திட்டுறாரு, அப்புறம் கடைசியில அவங்களுக்கெல்லாம் சோறு போட்டு நமக்கு செஞ்சு கொடுக்க சொல்றாருன்னு ஏதாவது தப்பா நினைச்சுக்கிறியம்மா?
சே சே அப்படி இல்லை இல்லை அங்கிள். என்னதான் இருந்தாலும் அவங்களும் ஒரு அம்மா வயசு தானே, எங்க ஆச்சியோட கொஞ்சம் சின்ன வயசு அவ்வளோதான். இந்தா நம்ம சாப்பிட்றதுல ஒரு கைப்புடி அளவு அரிசியை ஏற்றி போட்டோம்னா அவங்க சாப்பிட போறாங்க. நமக்கு அவங்களுக்கு நம்ம எதுவும் தனியாக செய்யல, நம்ம செய்யற அதே சாப்பாடு குழம்பு தானே அவங்களுக்கு கொடுக்குறோம். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, வருத்தமும் இல்லை அத்தை அங்கிள்.
உண்மையிலே உனக்கு பெரிய மனசு தேமா. கடவுள் கண்டிப்பா உன்னைய நல்லா வச்சிருப்பாரு பாத்துக்க. இந்த நல்ல நாளா சொல்றேன், கண்டிப்பா நீ நல்லா இருப்பம்மா. நூறு வருஷம் தீர்க்க சுமங்கலியா இருப்ப.
சரிங்க அங்கிள், சாப்பிடுங்க.
எப்பா அம்மா சின்ன பொண்ணு எவ்வளவோ பேச்சு பேசியிருக்காங்க, இருந்தாலும் சோறு போட்டு குடுன்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவ போட்டு கொடுத்தா பாத்தீங்களா? அங்கதான்ப்பா இருக்கா சின்ன பொண்ணு. இதுவே வேற யாராச்சும் இருந்தா அவ இடத்துல இந்நேரத்துக்கு அவங்களுக்கு நான் ஏன் சோறு போடணும்னு சொல்லி சண்டை போட்டிருப்பா. அது என்னமோ நெசனாப்பா, என் மருமகளை கூட வேற எந்த பொண்ணுக்கும் வராது பாத்துக்க. நாங்களா தேடி ஒரு பொண்ணை பார்த்திருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணை உனக்கு கட்டி வச்சிருப்பான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. என் மருமகளோட குணம் அப்படி. வயசான காலத்துல கண்டபடி வாய் பேசதான் செய்யும். ஆனா வீட்டுக்கு வந்த மருமக அதெல்லாம் சகஜமா எடுத்துக்கிட்டு சமைச்சு போடுறா பாத்தியா, அவ உண்மையிலே தங்க மருமக.
போதும் போதும் அங்கிள், என்னங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறதெல்லாம் போதும், முதல்ல சாப்பிட்டு முடிங்க. இந்த வருஷ பருப்பு நம்ம வாழ்க்கையில எல்லா சந்தோஷமா கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுதான் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். ஆனா சில பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. என்னத்த இன்னும் ஒரு ரெண்டு இட்லி வைக்கவா?
ஒன்னும் வேணாம், உப்பு இல்ல உரப்பு இல்ல, இத நல்லாவே இல்ல. அதனால என்ன இன்னும் ரெண்டு இட்லி சாப்பிட்றியா நாலு இட்லி சாப்பிட்றியான்னு கேக்குறியாக்கா? எனக்கு ஒண்ணும் வேணாம், இந்த புடி. சாப்பாடு போடுறது வரைக்கும் போதும்.
பாத்தீங்களாப்பா, பட்னியா கிடக்காங்களே சாப்பிடாம, வருஷ பருப்பு அதுவுமா நம்ம வகை வகையா சாப்பிடுறோம், அவங்க எதுவும் சாப்பிடாம கிடக்காங்களேன்னு ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தா அவங்க வவுறு புல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வேலைன்னு குறை சொல்லிட்டு போறாங்க பாருங்க. அதான்ப்பா உங்க அம்மாக்கு கொழுப்பு.
என்னங்க விடுங்க, அத்தையோட குணம் தான் உங்களுக்கு தெரியும்ல. அவங்க எப்பவுமே அப்படித்தான், நல்லாவே இருந்தாலும் நல்லாவே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லுங்க பாப்போம். நீங்க சாப்பிடுங்க. எதுக்கு நல்ல நாள் அதுவுமா சண்டை போட்டுக்கிட்டு எரிஞ்சு வீழ்ந்துட்டு கிடக்கீங்க? முதல்ல சாப்பிடுங்க, கோவிலுக்கு போவோம்.
ஆமாப்பா, உங்க அம்மாவை நினைச்சு டென்ஷன் ஆகாத, சாப்பிடு சாப்பிடு. ஆமா, என்னத்த டென்ஷன் ஆகாது, அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா கோவமா வருது. சரி சரி விடுங்க, சாப்பிடுங்க.